நீ என்னடா பண்ணுங்கிற மதிக்கேடு, மதிக்கேடான காரியம் செய்யக்கூடாது. மதிக்கேடன் தன் காலையில் சதையை பிடிச்சி தின்றான்னு சொல்லிட்டு பிரசங்க சொல்றாரு. சில பேர் அவன் சதையே சாப்பிடுவான். யோபுல சொல்லப்பட்டு பட்டினி உன் சதையை சாப்பிடுமா? பட்டினி இருந்தா 4 நாள் வயிற்றுக்குள்ள இருக்கிற சதையை அதே சாப்பிடுமா? வேதம் சொல்லுங்க, நான் சொல்ல. ஆனா இச்சையின் ஆவிக்கு விலகி போங்க, இச்சிக்காதீங்க. தேவனை வந்து நீங்க நேசிங்க.
ஆமென்.
ஆனால் நிறைய காரியங்களுக்கு விக்கிர ஆராதனை செய்யற மதிக்கடை அவன் இச்சிக்கிறான். அடுத்தது பரலோகத்தை அடைக்கிறான், உலகத்தை இச்சிக்கிறான், தேவனை நேசிக்கல. தேவனை நேசிக்கணும். எந்த சூழ்நிலை தான் தேவனை நேசிக்கணும். வேதத்தை நேசிக்கிறது மிகுந்த சமாதானம் உண்டு.
சந்தோஷம்.
119 சங்கீதம் 165 அப்படிதான் சொல்லப்பட்டிருக்குது. தேவன் உன்னை நேசிக்கிறார், நீ தேவனை நேசிக்கணும். வேதத்தை நேசிக்கும் போது உனக்கு மிகுந்த சமாதானம் உண்டு.
ஆமென்.
தேவனுடைய காரியங்களை நீ வந்து தலையிடும் போது தேவன் உனக்கு பெரிய காரியம் செய்யும்.
ஆமென்.
சின்ன சின்ன காரியம் தேவனுக்கு செய்யும் போது, ஒரு சபையை பெருகும் போது, பாய் போடும் போது, சபைக்காக ஒரு சமைக்க 4 பேர் கொடுக்கும் போது, ஒரு மீட்டிங்ல ஒத்தா செய்யும் போது, சின்ன சின்ன காரியம் செய்வது தேவன் உங்களுக்கு பெரிய காரியம் செய்யும்.
ஆமென். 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 ஆமென்.
தேவனுடைய ஆவியை பெற்றுக் கொள்ளுங்க. தேவனுடைய ஆவியை பெற்றுக் கொள்ளுங்க. நீங்க தேவனுடைய ஆவியை பெற்றுக் கொள்ளுங்க. இயேசு சொன்னாரு, கர்த்தருடைய ஆவியான என் மேல் இருக்கிறார் சொன்னார். ஏன் நீ சொல்ல மாட்டியா?
ஆமென். ஆமென். அல்லேலூயா.
அவர் சொன்னாரு, ரோமர் 4 சொல்லப்பட்ட நான் அதிசயமா பார்த்தேன், இல்லாதவர் இருக்கிறவங்க அழைக்கிற தேவன் சொன்னார். நான் பல பேர் யோசனை, என்ன இல்லாதவர் இருக்கிறவங்க அழைக்கிற தேவன் நீ சொன்னீங்கன்னா வந்துடும்.
அல்லேலூயா. ஆமென். ஆமென். ஆமென்.
உங்ககிட்ட என்ன இல்லையோ தேவன் எனக்கு கொடுத்தார், ஐஸ்வர்யம் கொடுத்தார், தேவன் என்னை ஆசீர்வதித்தார், தேவன் என்னை நேசிக்கிறார், தேவன் எனக்கு ஒரு குறை வைக்கல, தேவன் என்னை குணமாக்கினார், தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலத்தை வைக்கிறார்.
ஆமென். ஆமென்.
நீ சொல்லு, இல்லாதவரை சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ஆமென்.
தேவன் சொல்றாரு, உன்னை ஆசீர்வதிக்க நீ சொன்ன. தேவன் என்னை பார்த்து சொன்னார், என்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிப்பேன், உன்னை பெருகவே பெருக பண்ண என்ன சொன்னார். நீ தரித்திரன் ஆவதில் சொன்னார் என்னை பார்த்து, நான் என்னை தரித்திரன், நான் விடுதலை ஆனு சொல்லி கர்த்தர் சொன்னாரு. நீ வேதனை நீங்க சுகமாக என்னை பார்த்து சொன்னார் கர்த்தர். நீ நல்லா இருப்ப சொன்னார் கர்த்தர். இதாங்க வேத அடிப்படை. இல்லாதவர்கள் இருக்கிறன்னு அழைக்கிறேன்னு சொன்னாக்கா, நீ அழைச்சி முதல்ல தேவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்துக்கோ. தேவ பிரசன்னம் இருக்கணும். தேவனுடைய மகிமைக்குள்ளே நீ கடந்து போன. அநேக சாட்சிகள் இருக்கு. சில பேர் தேவன் இருக்கிற போலயே பேசினே இருப்பாங்க.
ஆமா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பைத்தியக்காரங்க ஹார்ட் அட்டாக் வர்றதில்லை. நீங்களும் இது போல தேவனோட பேசுற உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது.
ஆமென்.
உங்கள் குறையெல்லாம் இயேசு கிறிஸ்துக்குள்ள மகிமையில நிறைவாக்குவார்.
நிறைவாக்குவார்.
ஆமா, நிறைவாக்கிட்டார். கர்த்தர் எனக்கு நிறைவாக கொடுத்திருக்கார். சொல்லு, இல்லாதவர் இருக்கிறவனை அழைக்கிற தேவன். தரித்திரன் தன் ஐஸ்வர்யன் சொல்ல கடவான்னு சொன்னாக்கா, நீ சொல்ல நான் தரித்திரன், எனக்கு பண கஷ்டம் இருக்கு, மன கஷ்டம் இருக்கு, எனக்கு அதுன்னு சொல்லாத. தேவன் எனக்கு எல்லாமே செய்வார், எனக்கு கொடுப்பாரு, நான் நல்லா இருப்பேன், என் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, தேவன் ஒரு காலம் என்னை கைவிட மாட்டாரு, என் வீட்டுக்கு அவர்தான் தலைவர். தேவனை நீங்க வந்து அந்த புகழ்ச்சி அவருக்கு தேவனுக்கு மகிமை செலுத்தி பாருங்க, உங்க களஞ்செல்லாம் நிரம்பிடும், உங்க ஆகாரம் ஆசைப்படும், உங்க தண்ணீர் ஆசைப்படும், உங்க வீடு ஆசைப்படும், நீங்க ஆசைப்படும், உங்க ஊழியம் ஆசைப்படும், எல்லாம் ஆசைப்படும். சில பேர் நினைக்கிறாங்க சுய சித்தம், சுய இச்சை, இதெல்லாம் நாங்க நல்லா இருக்கும், இப்போ நல்லா இருக்கும், உனக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் பெருக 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 வயிற்று என்ன வலி வந்துடும் இல்லையா? கொஞ்சம் வயிற்று பெருசாச்சுன்னா வலி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க? தேவனுக்கு போடுங்க. இல்லை, தீங்கு வருவதுக்கு முன்னே தேவனை மகிமைப்படுத்த சொல்லி எரேமியா சொல்றாரு.
ஆமென்.
தீங்கு வருவதுக்கு முன்னே, ஒரு தீங்கு வரப்போகுது, ஒரு ஆபத்து வரப்போகுது, நம்ம சில காரிய இச்சையில மாற்றப்பட இருந்தாக்கா கூட அதை நம்ம ஜெயம் கொள்ளணும்னு சொன்னாக்கா தேவனை மகிமைப்படுத்தணும்.
ஆமென்.
நிறைய காரியங்கள் நம்ம சிந்திக்க தேவையில்லை. 10 கட்டளை சொல்றாரு, பிற போல இச்சையா இருப்பார். இச்சை நாவிக்கு ஆண்டவர் உடன் பண்றார், அவர் ஜெயம் கொண்டாரு. இப்பிரபஞ்ச அதிபதி என்னிடத்து வருகிறார், அவனுக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை சொன்னாரு. அவர் என்ன இச்சித்தாரு? ஒண்ணுமே இல்லை. தேவராஜ்யத்தை தான் அவர் சித்தத்தை, பிதாவின் சித்தத்தை செய்து முடித்தார். அதனால தேவனை நீங்க நேசிங்க, தேவனுடைய காரியங்களை உங்களுக்கு ஒப்பு கொடுங்க, சபைக்காக ஜெபம் பண்ணுங்க. நீ மட்டும் உட்காந்து என்ன பண்ண போற சபையை? நீ ஒரு ஆள் உட்காந்து என்ன செய்ய போற சபையை சொல்லு, என்ன செய்ய போறீங்க? ஒரு 10 பேரை வாங்க சொல்லு, வாயிருக்கா? வேதம் சொல்ற வந்து பாருங்க சொல்ற, பிலிப்பியர் சொல்றாரு, வந்து பாருங்க இயேசுவ, எங்க சபைக்கு வந்து பாருங்க, உன் பிரச்சனை மாறு சொல்லு. நீ ஒன்றும் பிரச்சனை மாத்தாத, கர்த்தர் மாத்திர நீ கூப்பிட்டு வந்திருக்கா, நீ சொல்லி கூப்பிட்டா ஒன்னும் செய்ய மாட்டாங்க. அவங்க கூப்பிடுறவங்க கர்த்தர் மாத்துவாரு. வாங்க, வாயால சொல்லுங்க, கர்த்தர் உங்களை அற்புதம் செய்வாரு, அதிசயம் செய்வாரு, உங்களை எங்க தேவன் கைவிட மாட்டாரு, எல்லாத்தையும் மாத்தி போடுவாரு. நீ சொல்லு, நீ சொல்லு, கர்த்தர் உன்னை சொல்லதான் சொன்னாரு, அவர் அதை செய்து முடிப்பார். நீ சொல்றதெல்லாம் கர்த்தர் செய்து முடிப்பார். விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, அன்போடு சொல்லு.
கர்த்தரை நேசிங்க. இச்சையான காரியங்கள் விலகி ஓடுங்க. இச்சையான காரியங்கள் உடன்படாதீங்க. பாவத்துக்கு உடன்படாதீங்க. சபைக்கு விரோதமா பேசாதீங்க. விசுவாசிகள் விரோதமா பேசாதீங்க. சபையை வந்து உடைக்காதீங்க. நீ தேவனை நேசிக்கிறது இருந்தாக்கா வாயை மூடின்னு வந்து உட்காந்து தேவனை மகிமைப்படுத்திட்டு சபையை பத்தி நீ பேச உனக்கு அதிகாரம் கிடையாது. சபைக்கு தலைவர் கர்த்தர் தான். அவர் தான் பதில் செய்வார். அவர் தான் பதில் செய்வார். அவர் பதில் செய்வாரு. நீ கேள்வி கேட்கக்கூடாது. கர்த்தர் சொன்னதை செய்யுங்க. ஹல்லேலூயா. அவர் சொன்னாரு, போங்க கற்ஜாடிகளை ரொப்புங்க சொன்னார். முதலாவது அற்புதம். அப்ப ஒண்ணுமே கேட்கல. நம்ம தான் சொல்லுவான், என்னையா கற்ஜாடி கால்கிறது ஒரு தண்ணி, அது ஏன் அப்படி இப்படி எங்க வீட்டுல கூட நம்ம தண்ணியெல்லாம் கிடைக்காத பிரச்சனை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். எப்படி துட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது? அவர் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனாரு. அற்புதம் பண்ணாரு. முந்தின ரசத்தை பிந்தின ரசம் ரொம்ப அழகா பேசினார். அற்புதம் நடக்கும். தேவன் சொல்றது நீ கீழ்ப்படிஞ்சு பாரு, பெரிய காரியம் நடக்கும். அதனால விலகி ஓடுங்கள். தேவையில்லாத காரியங்களை விலகுங்க. 1 கொரிந்தியர்ல 15:33 இருக்கு. ஆகாத சம்பாஷணை நல்ல ஒரு கெடுக்கும். உட்காந்து பாட்டி கதை பேசுறது, கேள்வி கதை பேசுறது, தேவையில்லாத பேசினாந்தாக்கா நீ உன் வீட்டை தரித்திரம், உன் வீட்டில் வறுமை, உன் வீட்டில் நோய் நொடி அப்படியே இருக்குங்க. ஆசீர்வாதமே இருக்காது. எங்க வீட்டில் கூட நான் சில சமயம் திட்டுவேன். வீடு நல்லா இருக்கணும்னு சொன்னாக்கா வீட்டை ஜெபம் பண்ணுங்க, தேவனுக்கு பிடித்தமான காரியங்கள் செய்யுங்க. ஒருத்தர் ஒருத்தர் பச்சிக்க கூடாது. நீ என்ன செய்யற நான் என்ன செய்ய சொல்லக்கூடாது. ஒரு மன ஆவியோடு தேவனை தொழுது கொள்ளுங்க. ஹல்லேலூயா. அதான் கொடுக்க மாட்டான். வீட்டுக்குள்ள எவ்வளவு பிரச்சனை ஒரு வீட்டை தெரியுமா? ஒரு சில மனைவி விரோதமா சாத்தான் போய் பேசுவான். மனைவி விரோதமா போதுங்க. சில பேர் அப்படிதான் பேசுவாங்க. சாத்தானுக்கு பிரிக்கிற வேலை தான். அதனால சாத்தானுக்கு இடம் கொடுக்காதீங்க. தேவனுக்கு இடம் கொடுங்க. தேவனை நேசிங்க. வேண்டாத காரியங்களை நீங்க உதறி போடுங்க. ஆலயத்துக்கு வரும்போது உன் நடைகளை காத்துக்கொள் சொல்லு வசனம் சொல்லுது. அப்பதான் வர நேரத்துக்கு எனக்கு கூட பசிதான், 2 இட்லி சாப்பிடலாம்னு நினைச்சேன். டைம் ஆச்சு. பாஸ்டர் வரவே இல்லையே. அது பார்க்கறது அப்படி பசுசா இருப்பாரு. கட்சியில ஒரே கடி தான், தாக்கு பிடிக்க முடியாது. ஓடி வந்தேன். பசியாக அப்புறம் பார்த்துக்கலாம். ஒருத்தர் சபைக்கு போகிறது போயிட்டேன். முதலாவது தேவன ராஜ்யத்தை தேடுங்க, அப்போது இவையெல்லாம் கொடுக்கப்படும்.
தேடுங்க, அப்பொழுது இவையெல்லாம் உங்களுக்கு.
எல்லாமே கொடுப்பாரு. அதனால தேவனுக்கு முதலிடம் கொடுங்க. உலகத்துக்கு முதலிடம் கொடுக்காத. மாமிசுக்கு இப்ப போய் பார்த்தா பயமா இருக்கு. ஷாம்பு 500 ரூபாய் வத்த போட்டு குளிக்கிறாங்க, முடியெல்லாம் கொட்டிக்கிட்டு.
என்னென்னமோ ஒரு அதிசயம் நடக்குது உலகத்துல. சொல்ல போனாக்கா நமக்கு ஒரு மாதிரியா இருக்கு. இந்த அசிங்கத்தை கொண்டு சபையில பேசுமா சொல்லி அங்க பேசுறது இல்லை. அதனால இச்சைக்கு விலகி ஓடுங்க. எல்லாம் கடைசி காலம், எல்லாம் விளம்பரம் எப்படி இருக்கும், கவர்ச்சியான விளம்பரம். ஒன்று வாங்கினால் 10 இலவசம். எப்படா நீ 10 கொடுப்ப? இதெல்லாம் இச்சிக்கிறது, ஆசை காட்டுறது. ஆசை சிலுவையில் அறைந்திருக்கா, நீ ஆசை சிலுவை அறையாம போனா உன்னை முதல்ல சிலுவை அறைஞ்சிடுவாங்க. ஹல்லேலூயா. அதனால ஆசை வந்து ஆண்டவர் மேல வைங்க. நான் லக்க நோக்கி எப்படி ஓடுறேன்? ஆசையா ஓடுறேன். ஹல்லேலூயா. அவர் மேல ஆசையா இருங்க, ஆண்டவர் மேல. கண்டிப்பாங்க ஆண்டவர் ஒரு காலம் அநீதி செய்கிற தேவன் உங்களுக்கு எல்லாம் தருவார். அவர் ஏதாவது கொடுக்கலன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அந்தந்த ஏற்ற நேரத்தை பதில் சொன்னா எல்லாத்தையும் செய்கிறார்.
ஆமென்.
காலையில கூட பால் வாங்குறது காசு அவங்க பார்த்தா 25 ரூபாய் அந்த பால் வாங்கி கொண்டு வரேன். வருஷம் 1000க்கும் 2000க்கும் 10,000க்கும் ஒரு நாள் ஒண்ணுமே இல்லாதவா. ஆனா ஆண்டு இருக்காரு.
ஆமென்.
பணம் இல்லாம போனா அவங்களோட ஆண்டு இருக்காரு.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
அதனால ஆண்டவர் நேசிங்க. அவர் சொன்னாரு, என்னை சிநேகிக்கிறவர்கள் நான் சிநேகிப்பேன், அதிகாலை என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள்.
கண்டடைவார்.
அதனால அந்த வார்த்தையின்படி நீங்க சிநேகிங்க. ரெண்டாவது போல் சொன்னா போல நீங்க பிசாசை எதிர்த்து நில்லுங்க. இன்னொன்னு என்ன சொன்னாரு?
கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்கள்.
அப்பா ஓடி போவோம். தேவனுடைய காரியங்கள் அவர் என்ன ஆண்டவர் பேசினார், 3 காரியம் பேசினார். பிசாசு ஓடிவிட்டான். அவன் இச்சையான காரியம் 3 இச்சை கொண்டு ஆண்டவர் பிடிக்க பார்த்தான். எப்படியாவது ஆண்டவர், ஆனா ஆண்டவர் சம்மதிக்கல. அது போல சில காரியங்கள் சம்மதிக்க கூடாது, முகதாட்சியம் பண்ணக்கூடாது, பிறர் அவதூறாக பேசக்கூடாது, பிறர் அநியாயமா நம்ம கொள்ளையிடக்கூடாது.
ஆமென். ஆமென்.
நிறைய காரியங்கள் வேதத்துல இருக்கு, நீங்க வாசிக்கணும். அதனால தேவனை நேசிங்க, அவர் உங்களை நேசிப்பாரு. எல்லா தீமைக்கு விலகி காக்கிற தேவன் அவர் தான். எல்லா தீமைக்கு விலகி காக்கிற தேவன்.
ஆமென். ஆமென். ஆமென்.
நீ படுத்து எழுதுகிறிய, அப்போ கூட தேவன் உன்னோட தான் இருக்கார்.
ஆமென்.
எத்தனை பேர் படுத்து அப்படியே போயிடுறாங்க.
ஆமென்.
அண்ணன் கூட போனார், மாச்சம் படுத்தார், அப்படியே செத்துட்டார். ஆனா படுத்து எழுந்துக்கிறவருக்கும் நமக்கு பாதுகாப்பா, போக்குவரத்து பாதுகாப்பா இருக்காரு.
ஆமென்.
ஆனா தேவனை சிநேகிங்க, தேவன் உங்களை சிநேகிப்பாரு. இச்சையான காரியங்களை உடன்படாதீங்க, தேவனுடைய காரியங்களை உடன்படுங்க, பாவத்தை உடன்படாதீங்க. வசனத்தை வாசிங்க, வசனம் என்ன சொல்ல தேவ சித்தப்படி செய்யுங்க. பொறுமையா இருங்க, நடக்கல சொல்ல அவசரப்படாதீங்க. தேவன் பொறுமையான, யோபின் பொறுமையா நினைத்துக்கோ சொன்ன யாக்கோபுல யோபின் பொறுமையா நினைச்சுக்கோ சொன்னாரு.
இருந்தார்.
அவருக்கு வந்த கஷ்டம் உனக்கு வரல, எனக்கும் வரல. பொண்டாட்டி சொல்லுது, ஏ பைத்தியம் போல தூசி உயிரை உடியா சொல்லுது. ஆடு மாடு போச்சு, லட்சக்கணக்கா ஒட்டகம் போச்சு, எல்லாம் பிள்ளைங்களாம் செத்துட்டாங்க, எல்லாம் போச்சு. அப்போ கூட நான் வாய்நாள் பாவம் பண்ணல, இப்படி போல இச்சிக்கல. அவன் சொல்றான், யாரும் இச்சிக்கல.
என் சொந்த கண்ணால நான் பார்த்தேன் என் தேவன் சொன்னார். அப்ப கண்ணு சுத்தமா இருந்தது அவருக்கு. அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? நான் என் சொந்த கண்ணால, உன் சொந்த கண்ணு கெட்டு போகாத பார்த்துக்கோ. உன் கண்ணுக்குள்ள இயேசுவை, இயேசு உன் கண்ணுக்குள்ள வச்சு உன் இருந்தது இயேசுவை. அதனால இந்த நாள்ல சொல்றேன், நீங்க கர்த்தரை நேசிக்க பழகுங்க. ஏற்கனவே சொல்றேன், அவரோட பழகுங்க. கர்த்தர் உங்களை விட்டு விலகுவதில்லை, கைவிடுவதில்லை, எல்லா காரியங்களும் செய்வார். இல்லாதவர் இருக்கிறனால இருக்கிற தேவன் அவர் உங்களுக்கு என்ன வேணுமோ உங்களுக்கு கொடுப்பார். ஆபிரகாம் வரும்போது ஒரு அடி காணி நிலம் கூட கிடையாது. ஆனா அவர் ஐஸ்வரனாகிய தேவன் உன்னை ஐஸ்வரனாக மாற்றுவார், உன்னை ஆசீர்வாதம் வைப்பார், நன்மையாக நிரப்புவார், திருப்தி ஆக்குவார், உன்னை பாதுகாப்பார். அதனால தேவனை நேசிங்க நேசிங்கன்னு சொல்லி உங்களை ஆசீர்வதிக்க இயேசு நாமத்தால. ஆமென்.